அனைவருக்கும் வணக்கம். பெரம்பூர் அருகே நண்பனின் மகளுக்கு ஜூஸில் மதுவை கலந்து கொடுத்து பாலியல் பலாத்காரம் செய்த போலீஸ்காரர் தற்போது போக்சோவில் கைது செய்யப்பட்டிருக்கும் சம்பவமானது பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையை சேர்ந்தவர் தான் திருநாவுக்கரசு, வயது 34. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா பெரம்பூர் காவல் நிலையத்தில் காவலராக பணியாற்றி வருகிறார். இவருக்கு மனைவி மற்றும் 3 மகன்கள் சொந்த ஊரில் வசித்து வருகிறார்கள். பெரம்பலூர் காவலர் குடியிருப்பில் வசிக்கும் திருநாவுக்கரசுக்கும் அதே பகுதியை சேர்ந்த ஒருவருக்கும் நட்பு ஏற்பட்டுள்ளது. இருவரும் அடிக்கடி போனில் பேசி வந்தபோது அந்த நண்பனின் 16 வயது மகளுடனும் இந்த போலீஸ்காரருக்கு பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் கடந்த 8ஆம் தேதி நண்பரின் மகளை காவலர் குடியிருப்புக்கு திருநாவுக்கரசு அழைத்து வந்து கட்டாயப்படுத்தி ஜூஸை குடிக்க வைத்திருக்கிறார். அந்த ஜூஸில் அந்த சிறுமிக்கு தெரியாமலேயே மதுவை கலந்து வைத்திருக்கிறார். அதன் பிறகு மயங்கிய நிலையில் இருந்த அந்த பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்ததாக கூறப்படுகிறது. இது குறித்து ஹெல்ப்லைனுக்கு வந்த புகாரின் பேரில் மயிலாடுதுறை மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகரான சமூக பணியாளரான ஆரோக்கியராஜ் பெண் உதவியாளருடன் பாதிக்கப்பட்ட சிறுமியின் வீட்டிற்கு நேரில் சென்று விசாரணை நடத்தினார். பின்னர் இது தொடர்பாக பெரம்பூர் காவல் நிலையத்தில் ஆரோக்கியராஜ் புகாரும் கொடுத்தார். அதன் பேரில் போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து திருநாவுக்கரசை நேற்று முன்தினம் இரவு அதிரடியாக கைது செய்தனர்.